என்ன கமருடீன், என்ன கமருடீன், இப்படி வந்து ஒரு இது ஒன்று உங்களுக்கு தேவையா வேணுமா? இதுக்குத்தானே படிச்சு படிச்சு நம்ம Divya மேம் அவர்கள் உங்களுக்கு இருபத்தெட்டாவது நாள் அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த உடனேயே வந்து அவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணாங்க. ஆ Divya மேம் அவர்கள் மட்டுமா, அதுக்கப்புறம் சபரிநாதன் அவர்கள், வினோத் அவர்கள், எல்லாத்தையும் விட ஹோஸ்ட் அவ்வளவு அக்கறை வச்சு உங்க மேல ரெண்டு ரெண்டா உள்ளுக்குள்ள மூணு வீக்கு தொடர்ச்சியா சொல்லி கொண்டு இருந்தாரு. ஈவன் அந்த ஃபினாலே மேடையில கூட சனி உங்க கூடவே இருக்குது, அதை கட் பண்ணுங்க அப்படின்ற ரீதியில சொல்லியிருந்தாங்க. எதுக்கு இந்த இப்படி இப்படி கமருடீன்? ஸோ இன்றைய நைட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ கமருடீனுக்கு வந்து நிறைய ப்ரெஷர்ஸ் வந்து போயிருக்கு மக்களே, சரிங்களா? ஒரு பக்கம் அவரை வந்து கமருடீன் பொம்பளை பொறுக்கி, கமருடீன் இப்படிப்பட்டவன், இவன் கேவலமானவன் அப்படின்ற ரீதியிலையும், இப்ப கமருடீனுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணா அதை வேற விதமா இந்த பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் மிக கேவலமா அவங்கள பேசுறதும், கமருடீனை வந்து பேசுறதும், இவன் கலட்டி விட்டுட்டான், இவன் இப்படித்தான், இவனோட இதுவே இதுதான் அப்படின்ற ரீதியில அவ்வளவு விடயங்கள். இன்னொரு பக்கம் வந்து நீ எதுக்கு அங்க போன, நீ ஏன் இந்த இது வீடியோல எடுத்த, Sabari கிட்ட சொல்லு, அதை டிலீட் பண்ண சொல்லி, வினோத்துக்கு கிட்ட சொல்லு, Sabari கிட்ட சொல்ல சொல்லி அப்படின்ற ரீதியில எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து போயிருக்கு, சரிங்களா? ஸோ எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்னு மாதிரி தான் நான் இந்த பார்வதியோட பிஆர் டீமிட்ட கேட்க வேண்டி இருக்குது. நீ வந்து உலக மக்களை பார்த்துட்டாங்க, குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே காரி துப்புறாங்க, சரியா? பார்வதி டிவியில வந்தாலே ஷோ பார்த்து கொண்டிருக்கக்குள்ள சேனலை மாத்துற தாய்மார்கள், குழந்தைகளை உள்ளுக்குள்ள கொண்டு போற தாய்மார்கள் தான் எக்கச்சக்கமான பேர். அப்ப பார்வதினா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், பிடிக்காத ஒரு நபர். அது உலக மக்களின் குரல் ரெட் கார்டை கொடுத்து வெளியில துரத்து துரத்தியாச்சு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது வச்ச ஃபேன்ஸ் மீட்டுக்கு கூட்டமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இது சொந்த ஊர் மதுரைக்கு போய்க்குள்ளே ஒருத்தனும் கணக்கெடுக்கல. இதுக்கு சப்போர்ட் பண்ணவனே காசை வாங்கி போட்டு இப்ப வேற டாபிக் தான் பேசி கொண்டிருக்காங்க. நீங்க சோசியல் மீடியாலே பார்த்தா தெரியும். ஆக அந்த கண்ணாடி போட்ட மாமாவும் ஜூம் அந்த ஜூனா அந்த மாமாவும் அந்த குட்டன்னு தொடங்குறவனுங்க தான் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கானுங்க. அவங்களுக்கு தொடர்ந்து போகுது போல இருக்கு காசு, சரியா? அப்ப சோ உலக மக்களுக்கு தெரியும் பார்வதினா எப்படிப்பட்ட ஒரு நபர், எப்படி போலியான ஒரு நபர் அப்படின்னு. இந்த கமருடீன் பார்வதி என்றதே ஒரு போலி காதல் நாடகம். அது பார்வதி கமருடீனை யூஸ் பண்ணது. ஆனா இப்ப கதை எப்படி மாறுதுன்னா, இந்த அம்மா உண்மையா இருக்குதாம், இந்த அம்மா வந்து கமருடீன் நான் கமருடீன் கோபால் கோபால் அப்ப எல்லாம் பையா அப்படின்ற மாதிரி இந்த அம்மா உண்மையா இருக்காம், அந்த ஆளு ஏமாத்துதான், அந்த ஆளு யூஸ் பண்ணுதான், அந்த ஆளு ஸ்டெடி இல்லையாம் அப்படின்ற மாதிரி. என்னங்க ஐயோ கடவுளே. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து சபரிநாதன் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டாங்க, அந்த கார் டாஸ்க்கை ரீக்ரியேட் பண்ற மாதிரி. அப்ப இந்த கூட்டம், இந்த விசர் பிடிச்ச கூட்டங்கள் மாதிரி இந்த இந்த நாய் வந்து சூரியனை பார்த்து குறைக்கிற மாதிரி கொறா குறைன்னு குறைச்சிது, கொறா குறைன்னு குறைச்சிது பார்வதியோட பிஆர் கூட்டம், சரியா? அப்போ அதுக்கப்புறம் வந்து நிறைய விடயங்கள் உள்ளுக்குள்ள நடந்திருக்கு. இவர் வந்து மிரட்டப்பட்டிருப்பார்கள் பட்டிருக்கார் அப்படி என்பது தகவல். யாருன்னா கமருடீன்.
என்னத்தை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. Bigg Boss உள்ளே சில பேர் சொன்னாங்க கமருதீன் வந்து பயந்து கொண்டு தான் செயற்படுறாரு பார்வதிக்கு அப்படின்னு. நிறைய விடயங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ அதன் வெளிப்பாடை வந்து சபரிநாதன் பாவம் பார்த்து டெலீட் பண்ணியிருக்காரு போஸ்டர், அந்த ஒரு சாதாரண ஒரு போஸ்டர், சரிங்களா? இது பண்ண எச்ச வேலைக்கு மக்கள் ரெட் கார்டை கொடுக்க சொல்லி சேது அண்ணா ரெட் கார்டை கொடுத்து வெளியில துரத்தினாரு. உள்ளுக்குள்ள எந்த திறமையும் இந்த பார்வதி திறமையா எதுவுமே பண்ணல, எந்த டாஸ்க்கும் பண்ணல. மூணு வேளை தின்னு மூணு வேளை தூங்கி அடுத்தவனோட பொழப்ப கெடுக்கிறதான் பண்ணது பார்வதி. அதுக்கு காசை வாங்கி கொண்டு அதுக்கு இருக்குது. திறமை இருந்தா தான் மக்கள் கொண்டாடுவாங்க, வாய்ப்பு வரும், ஷோக்கு அழைப்பாங்க. அப்ப இங்க ஒன்றுமே இல்லையே. அப்ப அப்படி இருக்கக்குள்ள மீதி போட்டியாளர்கள் படங்களுக்கு போறதா இருக்கட்டும், ஃபங்க்ஷனுக்கு போறதா இருக்கட்டும், அப்ப மீட் பண்ணக்குள்ள ஒரு ரீல் போடுறதா இருக்கட்டும், அதை பண்ணா இது ஏன் வயிறு எரியுது? ஏன் வயிறு எரியுது? அசிங்கண்டாப்பா கமருதீன். இவங்க சேது அண்ணா அவர்கள் உள்ளுக்குள்ள வந்த Bigg Boss contestants, Bigg Boss கான்டெஸ்டன்ஸோட உறவினர்கள், இவங்களை இவங்க மட்டும் இல்ல, உங்க கூட பிறந்த சகோதரி அவ்வளோ தூரம் சொன்னாங்க. இப்படி ஒரு இது தேவையா? ஆ, உங்களுக்கே தெரியும் இது வந்து வெறும் ஒரு பொய் என்று, பொய் காதல் என்று, சரியா? அது பொய் காதல் இருந்தா மட்டும் பரவாயில்ல. இப்ப கவிலியாண்டு இருக்கைக்குள்ள அது டிவி தான் ஒரு பொய்யான ஒரு பின்பத்தை கொண்டாடிச்சுது. கவின் லாஸ்லியா வச்சு காதல் இருக்கிற மாதிரி ப்ரோமோக்குள்ள ஒரு சோங்க போட்டு காமிச்சார்கள். பட் அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. வெளியில வந்தோன்னா அவ்வளவு சப்போர்ட் கவிலியாவுக்கு மட்டும். கவினுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் இருக்கு, லாஸ்லியாவுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் இருக்கு. ஆனா கவிலியாவுக்கு அவ்வளவு சப்போர்ட். ஆனாலும் அவங்க உண்மையா நம்மளை மதிக்கிற ரசிகர்களுக்கு அவங்க உண்மையா இருந்தாங்க. அப்படி எதுவும் இல்லைன்னாங்க. அவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணியிருந்தா இன்னைக்கு எக்கச்சக்கமான ஆல்ரெடி லாஸ்லியா மேமுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் எக்கச்சக்கமான படங்கள் கிடைச்சிது. ஆனா இதையும் அவங்க ஓகே கவிலியா அப்படின்ற மாதிரி இருக்குன்னா கவின் அப்பவே அப்பவே ஃபேமஸ் ஆயிருப்பாரு. லாஸ்லியா மேமுக்கு இன்னும் படங்கள் கிடைச்சிருக்கு. பட் அவங்க நல்லவங்க, திறமைக்கும் மக்களுக்கும் மரியாதைக்கும் உண்மையை கொடுத்தாங்க, அதை பயன்படுத்தல. அமீர் பாவனி உண்மையிலேயே லவ் பண்ணாங்க, அந்த லவ்வுக்கு உண்மையான ஒரு கூட்டம் கிடைச்சிது, வெளியிலையும் அந்த கூட்டம் கொண்டாடுது. ஆனா இங்க பார்வதி கமருதீனுக்கு பார்வதிக்கு பார்வதி என்ற ஒன்றுக்கு ஃபேன்ஸ் இல்லை, பார்வதி கமல் லவ்வுக்குன்னு ஒரு கூட்டமும் இல்லை, ஒருத்தனும் மதிக்கிற இல்லை. அது பையன்னு நல்ல மூளை இருக்கிற மன வளர்ச்சி இருக்கிற மக்களுக்கு தெரியும். மீதி ஒரு நூறு பேர் பாரு கம்மு பாரு கம்மு பாரு கம்மு அப்படின்னு சப்போர்ட் பண்ணா அது தொண்ணூறு பிஆர் கூட்டம், தொண்ணூறு ஃபேக் ஐடி, மீதி பத்து தான் இந்த சில கூட்டங்கள் இருக்கு. சோற தின்னா அழுக்க தின்ற கூட்டங்கள், அதுகள் மட்டும்தான் இப்படி சப்போர்ட் பண்ணுது. அப்ப இதை வச்சு நீங்க என்ன என்ன காண போறீங்க கமருதீன்? ஆ, இப்ப Divya மாமா பாருங்க, எங்க போனாலும் மரியாதை கிடைக்கும். கோயிலுக்கு போனா கூட உன்ன மாதிரி ஒரு பொண்ணை வேணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ சபரிநாதன் அவர்களை எவ்வளோ பெரிய நபர்களை Sabari அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. அரோரா அவர்களை தங்கப்பிள்ளை என்றாங்க. சாண்ட்ரா மேம் அவர்கள் இன்னைக்கு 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 நேற்று மட்டும் மூணு காலேஜ் சீஃப் கெஸ்டா போனாங்க. அங்க இருக்கிற ஒரு மாணவி சொல்லியிருக்காங்க, சாண்ட்ராவுக்காக நான் அங்கிருந்து வந்தேன், எனக்கு இன்னைக்கு விருந்து, நான் வந்து இந்த இதுல பேட்ச் இல்லை, ஆனா உங்களை பார்க்கணும் என்பதற்காக வந்தேன், you are the inspiration for many womens அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆ ஸோ அப்போ இதுதான் உண்மையான ஃபேன் பேஸ்ன்றது. இங்க உங்க ரெண்டு இந்த பாரு கம்முன்றத ஒருத்தனும் மதிக்கிறான் இல்லை. ஏன்னா தெரியும் அது பொய், எச்ச எச்ச காதல் என்றது, எச்ச காதல் என்றது. இந்த ஷோ பாத்தீங்களா கமருடின் உள்ளுக்குள்ள என்ன என்ன கர்மங்கள் பண்ணியிருந்தீங்க? ஆ இது காதலா? வெறும் ஷோக்காக பண்ண ஒரு குப்பையான ஒரு விடயம், கிரியேட் பண்ணப்பட்ட அசிங்கமான ஒரு விடயம். அப்ப இதை வந்து வெளியில வந்தோன்னே ஒரு ஆம்பளையா கெத்தா ஷோவுக்கு இது பண்ணிச்சு. அப்ப எங்கிட்ட கேட்டு எனக்கு தெரியும் இது நடிக்குதுன்னு, அதுக்கு தான் நான் வந்து பண்ணேன், கேமு முடிஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தா ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிருப்போம்ல, உங்களுக்கும் உண்மையான ஃபேன்ஸ் கிடைச்சிருப்பாங்கல்ல. இது உங்களை நீங்களே அழிச்சு கொண்டிருக்கீங்களே கமருடீன். ஆ இப்படியே போனீங்கன்னா காணாம தான் போவீங்க, சரிங்களா? அந்தம்மா நல்லா இருக்கும். அந்தம்மாவோட பிஆருக்கே எவ்வளவு லட்சம் கொடுக்குதுன்னா, நல்ல நண்பர்கள் இருக்கார்கள். வினோத் என்ற ஒருத்தர் இருக்காரு, Sabari என்ற ஒருத்தர் இருக்காங்க, Divya என்ற ஒருத்தங்க இருக்காங்க, அரோரா என்ற ஒருத்தங்க இருக்காங்க. அந்த நண்பர்கள் மட்டும் போதுங்க உங்களோட வாழ்க்கை நீங்க நல்லா வர. அந்த நல்லவர்களுக்கு நல்ல ஃபேன்ஸ் வந்து கூட இருக்காங்க, அது போதும். மார்க் my words Kamaruddin, இந்த பாரு லவ் பாரு கம்முன்ற லவ் என்ற மட்டும் நீங்க அந்த இது இது இப்போ ஒன்றுமே இல்லைன்ற அந்த அந்த உண்மையை நீங்க சொல்லாம சொல்லாத வரைக்கும் நீங்க சாதிக்கவே முடியாது, சரியா? Mark my words. அசிங்கமா இருக்கியா? சரி, ஸோ ஓகே மக்களே, இது வந்து இல்லாத ஒண்ணு இருக்குதுன்னு பார்வதி நடத்தின ஒரு நாடகம். அந்த பார்வதியோட ஒரு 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 கான்செப்ட் ஒன்று, ஒரு ஒருத்தன் தேவைப்பட்டான் இங்க நான் வந்து அத்தனை நாள் சர்வை பண்றதுக்கு. அப்போ ஒரு ஒரு அடிமை கிடைச்சிது. அப்போ அந்த அடிமையை அந்த கார் டாஸ்கில் தூண்டி விட்டு ரெக்கார்ட்க கொடுத்த வச்சு, அப்ப அந்த ஆள் வெளியில போனதுக்கு அப்புறம் அழுது அந்த ஆளோட ஓட்ஸை எடுக்கிறதா அதோட பிளான் பார்வதியோட. ஆனா அங்க சேதுவ நாட்டு அது நடக்காது, ரெண்டையும் துரத்தி விட்டாரு, சரியா? எதிர்பார்க்கல பார்வதியும் சரி, பார்வதியோட பிஆர்டியும் சரி சேது அண்ணா பண்ணுவாங்கன்னு. ஆனா மக்கள் சொன்னாங்க பார்வதி மெயின் இது அப்படின்னு, சரிங்களா? ஸோ ஓகே, இது வந்து அவர் இனி இதுக்கு அப்புறமும் சேத்த தலையில ஊத்துவணும், அந்த சேத்து தண்ணியோட தான் தெரியணும் அப்படின்னா அது அவரோட விருப்பம். அப்படியே தெரிஞ்சோன்னு தான் இருப்பாரு. ஓ இப்படி போலி இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படின்னு தெரியல, சரிங்களா? அடுத்த சீசன் வந்தோடனே யாருப்பா கமருடின் அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுக்குள்ள உஷாராயிக்கொள்ளுங்கய்யா. ஓகே.
அடுத்தது இந்த வீடியோல மெயினா பேச போற விடயம் வந்து டிவிசா Divya மேம் அவர்கள் சபரிநாதன் அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சி. அடுத்தது சபரிநாதன் அவர்களுடைய மலேசியா பயணம், அங்க தரமான சம்பவம். அடுத்தது நம்மளுடைய சாண்ட்ரா மேம் அவர்கள் நேற்று மட்டும் மூணு காலேஜ் சீஃப் கெஸ்ட், அதுல மாணவர்களுக்கு அவங்க வந்து விருது கொடுத்தது, மாணவர்கள் அவங்களை பற்றி பாராட்டினது, தேடி வந்து செல்விகள் எடுத்தது, புகழ்ந்தது, வெளியில அவங்க வரைக்குள்ள மாணவர்களுடைய பேரண்ட்ஸ் அவங்கள பாராட்டினது அப்படின்னு நிறைய விடயங்கள். அந்த மூணையும் இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களை. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சபரிநாதன் அவர்கள், Divya மேம் அவர்கள் அவங்க ஸ்டார்ட் மியூசிக் அதுல வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அதுல அரோரா அவர்களும் Divya அவர்களும் Sabari அவர்களும் ஒரு டீம். மீதி டீம்ல வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், வியானா, கானா வினோத். சரிங்களா? இது வந்து ஸ்டார்ட் மியூசிக்ல நடக்க போற ஒரு விடயம். அடுத்த வாரம் அந்த ப்ரோமோ வரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து சபரிநாதன் அவர்களுடைய மலேசியா பயணம். பிப்ரவரி பதினேழு மலேசியால அவருடைய ரசிகர்களை சந்திப்பதற்கு நிகழ்ச்சி வந்து போடப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சி தொடர்பான அப்டேட்டை வந்து நான் என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறேன். பார்த்துட்டு பார்த்துட்டு நீங்க அதுக்கேற்றது மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா சபரிநாதன் அவர்களுடைய ரசிகர்கள் பல பேர் அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, சபரிநாதன் அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதன்படி கலந்து கொள்ள விரும்புகிற நீங்க செயற்படுங்க. சரிங்களா? அடுத்தது சாண்ட்ரா மேம் அவர்கள் அரங்க மதுரம் சிறப்பு, மாணவர்கள் அவங்கள வரவேற்றதா இருக்கட்டும், கொண்டாடினதா இருக்கட்டும், மகளிர் கல்லூரியில பல பெண்களை வந்து அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்காங்க. அதில் முக்கியமா வந்து இப்போ வீட்டுல கொடுமைகளை அனுபவிச்சாங்க, சின்ன வயசுலயே கொடுமைகளை அனுபவித்தவர்கள் பல பேர். ஒரு சகோதரி ஒரு உரை ஒன்று சொல்லியிருந்தாங்க, அந்த போனவங்க அவங்க கூட போட்டோ எடுத்துட்டு சொல்லியிருந்தாங்க, Sandra is my inspiration, I face the same situation when I was ten twelve அப்படின்ற மாதிரி பத்து பன்னெண்டு வயசுல எனக்கு பல கொடுமைகள் நடந்துச்சு. ஸோ அப்போ சாண்ட்ரா அவர்களை பார்க்கக்குள்ள இனி அதாவது இந்த மா அடுத்த கட்டம் என்ன அப்படின்னுக்குள்ள, ஸோ சாண்ட்ராவும் இப்படி ஃபேஸ் பண்ணித்தான் இப்போ இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ நான் அவங்கள என்ன பார்த்தேன், எனக்கு ஒரு கான்ஃபிடண்டாக இருந்தது, நானும் அவங்கள மாதிரி சாதிப்பேன் அப்படின்றதுல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இதுதான் சாண்ட்ரா மேம் அவர்களுடைய சம்பவங்கள். சரிங்களா? ஸோ இப்படி ஒரு பக்கம் சாண்ட்ரா மேம் அவர்கள், இன்னொரு பக்கம் பிரஜின் சார் அவர்கள், Divya மேம் அவர்கள், சபரிநாதன் அவர்கள், அரோரா அவர்கள், வினோத் அவர்கள் அப்படின்ற அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் உள்ளவர்கள் கலக்குவது சிறப்பாக இருக்கு. சரிங்களா? ஸோ கமருதீன் அவருடைய காலில் கட்டியிருக்கிற அந்த ஒரு பெரிய ஒரு குப்பை கற்களை அவரே வந்து அதை கலட்டி விட்டாருன்னா அவருடைக்கும் நல்ல காலம் பிறக்கும். சரிங்களா? இல்லை அப்படின்னா அதோட தான் சுத்தணும். மக்களை, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.